Om Sairam, Om Sairam, Om Sairam. AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
AnbeSai.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நாளைக்கு ஒன்னாம் தேதி நாம சொன்ன பயிற்சி நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சியை யாரும் வலுக்கட்டாயமாக செய்யக்கூடாது. ரெண்டாவது, ஆர்வத்தோடு செய்யணும். மூணாவது, நம்ம வாழ்க்கையில் கர்மா நம்மளை விழுங்கிக்கிட்டு இருக்குது. அது நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு அது வேற பக்கம் போகுது. அந்த விஷயத்த மனசுல நினச்சிக்கிட்டு அந்த நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சியை நீங்கள் கடக்கணும். இதில் உடம்பு முடியாதவங்க, வீசிங் ட்ரபிள், ஏர்லி மார்னிங் எழுந்திருச்சா எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு மட்டும் உங்களுடைய ஓன் டைமில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் அதை ரெகுலரான டைமில் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏழு மணிக்கு பண்ணுறதுக்கு கூட இங்கே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு. ஆனால் ஒவ்வொரு நாளும் அதே நேரத்தில் நீங்கள் செய்யணும். அதுதான் முக்கியமான விஷயங்க. நேரத்தை ஃபாலோ பண்ணணும். அப்போ இதில் எனக்கு பிரச்சனை இல்லைன்றவங்க நாலு மணிக்கு வாங்க. இல்லை எனக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க உங்களுடைய நேரத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அன்னைக்கு என்னென்னலாம் சொன்னோமோ அதை மறுபடியும் ஒரு தடவை கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அதன்படி ஸ்டார்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு நாம் என்ன பேச போறோம்னா, அந்த நாற்பத்தி எட்டு நாளிலையும் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வருதோ அதை உடனுக்கு உடன் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. சரியா? இல்லை கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க, இல்லை மெயில் ஐடி மூலமாக தெரியப்படுத்துங்க, இல்லை இன்ஸ்டாகிராமில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு நாலு அஞ்சு வழிகள் இருக்குது எனக்கு தெரியப்படுத்த. முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்லேயே தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப் ப்ரிஃபரபுளாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரூல்ஸு ரெகுலேஷன்ஸு எல்லாமே நாம் இதுக்கு முன்னாடி கொடுத்த டைட்டிலில் இருக்கும். டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா, அதில் தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். அதே போல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தினமும் அந்த வீடியோவை நம்ம வைப்போம். ஏன்னா உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அதில் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி. அதனால் யாரையும் வற்புறுத்தி இதில் பண்ண வைக்க சாயப்பாவுக்கு, அன்பே சாய் குடும்பத்துக்கு விருப்பம் இல்லை. உங்களுடைய விருப்பம் என்னவோ அதன்படி நீங்கள் செய்யுங்க. ஏன்னா சில விஷயங்கள் மிலிட்ரி போல இருந்தால் தான் அது ரிசல்ட் கிடைக்கும். இங்கே நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். பர்டிகுலரி நான் வெஜிடேரியன் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, சில உணவுகள் நம்மளுடைய கேரக்டர்ஸை கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக காட்டும். அதுக்கு தான் சுவாத்வீகமான உணவுகளை சாப்பிட சொல்கிறோம். எளிதில் வேகப்பட் வேக வைக்கப்பட்ட உணவுகள், அதிக நேரம் வயிற்றில் தங்காத உணவுகள். அப்போ இந்த மசாலா, புளிப்பு, காரம் இது எல்லாத்தையும் அறவே நம்ம தவிர்த்தாதான் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கோபம் இன்னும் எக்ஸ்ட்ரா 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 என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே அதிகரிக்கும். அந்த பர்பஸ்க்காக தான் உணவு கட்டுப்பாடு நம்ம கொண்டு வந்தோம். அதாவது ஆடு சாப்பிட்டா பாவம், கோழி சாப்பிட்டா பாவம் அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது நம்ம மந்தமாக இருப்போம். ரெண்டாவது, நமக்கு கோபமும் ஆக்ரோஷமும் யாராவது லைட்டாக கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டா கூட எரிமலை மாதிரி வெடிச்சிருவோம். நம்ம எரிமலையை வெடிக்காத மாதிரி பாதுகாக்கணும். இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த சாந்தம் அப்படின்ற ஒரு இடத்த நீங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களையும் தக்க வச்சுக்கிறீங்க. இதில் என்ன விதமான கர்மாக்கள் என்ன வேணாலும் உங்களை உசுப்பேத்தும். இந்த கோல்டன் பீச்சில் வெளியில் இருக்கக்கூடிய அந்த சில பேர் வச்சு நிற்க வச்சுருப்பாங்கல்ல, இவரை சிரிக்க வச்சா பரிசுன்னு, அவர் என்னென்னமோ பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த மனுஷனுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது. அதுக்காக தான் அந்த மனுஷன் கிட்டத்தட்ட பல மணி நேரம் நின்றுட்டு இருக்காங்கன்னு.
பட் அவர் திறமையை நினச்சி பாராட்டுறதா இல்லை இந்த பொழப்புக்காக அவர் பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்டில் இருக்காருன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறதான்னு தெரியல. ஆனால் அவர்கிட்ட எல்லா சேஷ்டைகளும் நம்ம ஆளுங்க பண்ணுவாங்க, சிரிக்க வைக்கிறன்ற பேர்வேல அது இதுன்னு சொல்லி. ஸோ அது மாதிரி இந்த கர்மாக்கள் என்ன பண்ணும், உங்களை எங்கேயாவது வீழ்த்தணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கும் வெஸ் கர்மாவுக்கும் நடக்கக்கூடிய போர் என்ன சொல்லணும்னா மகாபாரத போர். பாரத போர் தெரியும்ல, அது போலதான் நீங்க கிருஷ்ணரா சாரி நீங்க அர்ஜுனரா இருக்கீங்க, தேரோட்டியா சாயப்பா இருக்காரு. அந்த எதிர் திசையில யாரு இருக்காங்க? கர்மா. ஒட்டுமொத்த கர்மாவும் சூழ்ந்திருக்குது. லட்சக்கணக்கில் கர்மாக்கள் இருக்கும், கோடிக்கணக்கில் இருக்கும். ஆனா இத்தனை கர்மாக்கள் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு தேரோட்டியா நின்று கெத்த காட்டுறவர் நம்ம சாயப்பா. அப்போ அந்த கர்மாவுக்கும் தெரியும் இவன் யார் கூட இருக்கிறான் அப்படின்னு, அதாவது நீங்க யார் கூட இருக்கீங்க அப்படின்னு. ஆனா அந்த கர்மா என்ன பண்ணும், இல்ல அவரு கூட இருக்கிறவர் பலமானவர் ஒருத்தர் தான், ஆனா நாங்க லட்சம் பேர் இருக்கிறோம், நாங்க நின்னாவே அவர், அதாவது நாம கடவுள் இல்லை, தேரோட்டி இல்லை, அர்ஜுனர். அர்ஜுனர் தான் நீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அர்ஜுனர் பயத்துல மூட்டை கட்டி புற முதுக்க காட்டி ஓடி போயிடுவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த கர்மாக்கள் உங்களை வந்து ஏதாவது மைண்டை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ எந்த அளவுல நாம இந்த பயிற்சியை எந்த முறையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சோமோ அதே முறையில அந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும், ஆக்சுவலாக டிசம்பர் பதினெட்டு முடியுது, ஆனால் டிசம்பர் பத்தொம்போது தான் அதனுடைய அவுட்புட் கிடைக்கும். அப்போ டிசம்பர் பதினெட்டு வரைக்கும் இறுதி நாள் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற மறந்துடாதீங்க. ஒரு வாரம் பண்ணிட்டு அடுத்த வாரம் ரிசல்ட் கிடைக்கல அப்படிதான் இருக்குதுன்னு இல்லை. டிசம்பர் பதினெட்டு is the end of the day உங்க கர்மா. அந்த நேரத்துல தான் போர் உச்சத்துக்கு வந்து அடுத்த நாள் நாட்டுக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? அதனால டிசம்பர் பதினெட்டு வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு உண்டான நாட்கள் தான் அது. ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளோ சாந்தமா இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சாந்தமா இருக்கணும். இருக்கக்கூடிய ஒன்பது ரூல்ஸை நீங்க பிரேக் பண்ணக்கூடாது. அந்த ஒன்பது ரூல்ஸ் என்னன்றதை வந்து நான் நாளைக்கு காலையிலையோ இல்லை இன்னைக்கு நைட்டோ நான் வந்து கம்யூனிட்டி போஸ்டில் போஸ்ட் பண்ணுறேன், இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன்.
தென் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் போஸ்ட் பண்ணுறேன். என்னென்ன முறையில் உங்களுக்கு நான் வெளிப்படுத்த முடியுமோ அந்த அத்தனை முறையிலையும் நான் வெளிப்படுத்துகிறேன். நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பெற முடியும். விழிப்புணர்வு அற்ற நிலையில், அதாவது விழிச்சுக்கிட்டு இருக்கிறவ எல்லாத்தையும் பார்ப்பான், தூங்கிக்கிட்டு இருக்கிறவ கும்பகர்ணம் போல தூங்கிக்கிட்டு இருக்கிறவ எதையுமே பார்க்க மாட்டான். சரிதானே? தப்பு இல்லையே? அப்போ நாம் இந்த இடத்துல தூங்கக்கூடாது. தூங்குன நாள் போதும், கும்பகர்ணனா இருந்தது போதும். இப்போ ஒரு வீராதி வீரனா செயல் புரியக்கூடிய குழந்தைகளா, வீரர்களா, செயல் வீரர்களா நீங்க இங்க இருந்தா மட்டும்தான் அந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்க வாழ்க்கையில மிக பெரிய மாற்றம் ஏற்படும். அதனால திரும்பவும் சொல்றேன், உங்க உடம்பு கருத்துல வச்சுக்கிட்டு நீங்க நாலு மணியா, அஞ்சு மணியா, ஆறு மணியா, ஏழு மணியா, எட்டு மணியா நினைச்சுக்கோங்க. ஸோ எயிட் எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்குது. எட்டு மணிக்கு மேலே போக வேண்டாம், தயவு செய்து போக வேண்டாம். எட்டு மணி வரைக்கும், காலையில் எட்டு மணி சொல்கிறேன், எட்டு மணி வரைக்கும் நேரம் இருக்கு. நாலு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் ஏதாவது ஒரு ஸ்லாட்டை ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் எனக்கு டெய்லியும் நீங்கள் அப்டேட் பண்ணணும், டெய்லியும் அப்டேட் பண்ணணும். எப்போ டெய்லியும் அப்டேட் பண்ணணும்? ஒட்டு மொத்தமாக அன்னைக்கு அந்த ஒன்பது கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்றுனீங்களான்றது அன்னைக்கு நைட்டு தானே. காலையில் வந்து ஆரத்தி எடுப்பீங்க, சச்சரிதம் எடுப்பீங்க. ஆனால் அந்த நெய் ஃபுல்லாக கோமா இருந்தீங்களா இல்லையான்றதையும் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தணும். நான் உங்கள் மெசேஜை பார்க்குறேன் பார்க்கல அது வேண்டாம், ஓகேங்களா? நீங்கள் ஒரு நோட் எடுத்துக்கோங்க. அந்த நோட்டில் அந்த ஒன்பது கட்டளைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களான்றதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கிட்டு எனக்கு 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 எப்படி அனுப்புறீங்களோ அதே மாதிரி நீங்களும் ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ டிசம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நாம் மறுபடியும் லைவ்ல வருவோம். அப்போ யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணீங்கன்றதை உங்கள் கமெண்ட் மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்த போகிறோம், சரியா? ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இதில் என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். இதில் ஒரு நூறு பேர் வந்து ஒரு பெரிய ஹிமாலய வெற்றியை அடைவாங்க. நூறு பேர் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நூறு பேர். என்னங்க நூறு பேர் தானா? எஸ், ஹிமாலய வெற்றி. அதாவது இவங்க வாழ்க்கையில முடியாதுன்னு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்க. இன்னும் சில பேர் வந்து அதை விட பிரம்மாண்ட வெற்றி அடைவாங்க. அதை விட பிரம்மாண்ட வெற்றி, அது நூறு பேர் அடைஞ்சதை தாண்டி ஒரு வெற்றி. இந்த மாதிரி வாழ்க்கை எதிர்பார்க்கவே இல்லை, அதற்கு தகுந்தது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி எனக்கு ஓப்பன் ஆகிட்டே இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஸோ டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இதனுடைய ஆரம்ப வேலைகள் தொடர்ந்து அமோகமாக அற்புதமாக நடக்கும். அது வந்து ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து உங்களுடைய மிகப்பெரிய மாற்றத்தை அது கண்ணில் காட்டும். புரியுதா உங்களுக்கு? இப்போ விதை போட்டோம், ஆனால் இந்த மண்ணில் அது வந்து விதைக்காது, அது வந்து அந்த விதைக்கு உயிர் இருக்காது, மண் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ விதை விதைச்சோம், கடவுளுடைய அனுகிரகத்தாலையும் நம்மளுடைய நல்ல எண்ணத்தின் அடிப்படையாலையும் அது வந்து செடியாச்சு. ஸோ செடியானது ஒரு வெற்றினா அந்த செடி என்னென்ன பலன்களை கொடுக்குதோ அதுதானே முழு பலன் அடையும். இப்போ செடி இருக்குது, ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் இருக்கோங்க, முருங்கை மரம் வச்சுருந்தோம், ரொம்ப வருஷமாக வரலை. ஆனால் ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து சில விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த செடிக்கு சும்மா தாங்க ஊற்றுனேன், சாரி முருங்கை மரத்துக்கு சும்மா தாங்க ஊற்றுனேன், உதி கலந்து உதி கலந்து ஊற்றுனாங்களா சரி தெரியல, ஏதோ ஊற்றுனேன்னு சொன்னாங்க. ரெகுலராக ஊற்றுவாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய முருங்கைக்காய் வருது அப்படின்னா அப்போது அதனுடைய எனர்ஜி எந்த அளவில் இருக்குதுன்றதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ எனர்ஜெட்டிக் அது. அப்போது கடவுள் மூலமாக செய்யக்கூடிய எல்லா விஷயமும் எனர்ஜெட்டிக்காக தான் இருக்குதுங்க. அப்போ அந்த அந்த வைப்பு வந்து இனி உங்கள் வாழ்க்கையில் குறையவே குறையாது. இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் இந்த பலன் அப்படிலாம் இல்லை. இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு பயிற்சிக்கு உண்டானது. இந்த நாற்பத்தெட்டு நாள் என்ன பண்ணும், நீங்கள் எந்த மாதிரியான கேரக்டர்ஸை உருவாக்கணும்னு கடவுள் விரும்புகிறாரோ அதுக்கு கடவுளுக்கு நீங்கள் உங்களை ஒப்புவிக்கிறீங்க, உங்களை கொடுக்குறீங்க. அப்போ கடவுள் என்ன செய்கிறாரு, தேவையில்லாத மோசமான கெட்ட எண்ணங்கள் எது எதெல்லாம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கோ அத்தனையும் தூக்கி எறிகிறார். நம்ம வீட்டில் நிறைய பேர் யாராவது வந்து கொஞ்சம் இந்த பூஜை போடுறவங்க அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மூளை முடுக்கில் தான் இந்த பிசாசு இருந்தது, அந்த பிசாசை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதை வந்து இந்த பாட்டிலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது அதே போல கடவுள் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பேயாட்டம் ஆடிட்டு இருக்கோம் இல்லையா சில இடங்கள்லாம், அந்த இடத்த எல்லாத்தையும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் அவர் அடைக்கிறார். இப்ப நமக்கு வேலை கம்மி, ஆனா அவருக்கு வேலை அதிகம்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, அந்த வீடு வந்து ஏதோ ஒன்று ரொம்ப இடிஞ்சு போச்சு, அதை ஆயிடுச்சு இதை ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்போ வந்து இந்த வீட்டை சரி பண்ணாதான் அங்கே வாழ முடியும்னு ஒரு நிலைமை இருக்குது. அப்போ வந்து ஏதோ ஒரு மேஸ்திரியோ இல்லை ஒரு இன்ஜினியரையோ எப்போ அந்த வீட்டை கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் என்ன பண்ணுறோம், அந்த வீட்டை இருக்க முடியாது, ஏன்னா நிறைய திங்ஸ்லாம் இருக்குது, சரி பண்ணும்போது திங்ஸ் உடையும், நமக்கு கம்ஃபர்டபுள் இருக்காது, நெடி ஏறும், உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எங்கேயாவது வந்து ஒரு வீட்டில் ஒரு சும்மா கொஞ்ச நாளைக்கு ஒரு வாடகை வீட்டில் தங்குறோம், இல்லை நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் வந்து தங்கிக்கிறோம். அப்போ உங்கள் வேலை அங்கே ஷிஃப்ட் ஆகுறது. அப்போ அந்த இன்ஜினியரும் அந்த மேஸ்திரியும் உங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்து சரி பண்ணுறாங்க. அந்த மேஸ்திரியும் அந்த இன்ஜினியரும் தான் நம்ம சாயப்பா. அப்போ நாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், நான் வந்து இனிமே எந்த மோசமான விஷயத்துலையும் நான் இறங்க மாட்டேன்னு நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம். கொடுத்த உடனே நம்ம அமைதியாயிட்டோம். அமைதியான உடனே அவர் நம்ம மனசுக்குள்ள இறங்குறாரு. இறங்கி எதெல்லாம் சரி பண்ணணுமோ, எதெல்லாம் வந்து நம்ம கிட்ட இருந்து எடுக்கணுமோ அத்தனையும் எடுத்து சரி பண்ணி நம்ம கிட்ட கொடுக்குறாரு. அதுதான் இந்த ஜென்மம் வரைக்கும் நமக்கு வரப்போவதற்கு உண்டான வழி. ஓகேங்களா? ஆனா இந்த பயிற்சி மட்டும் உங்களை தாண்டி உங்க குடும்பத்துக்கு, உங்க நண்பருக்கோ யாருக்கும் மூச்சு விடக்கூடாது, மூச்சு விடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொன்னா உடனே ஆமாம் பெரிய பயிற்சி இவங்க பண்ணி தான் இப்போ வந்து நாட்டில் இந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணலை, அதனால அக்செப்ட் பண்ணுற பண்ணவங்களையும் அவங்க இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்க இது மாதிரி பார்க்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு கோபம் வரலாம், இல்லை வருத்தம் வரலாம். அது வரக்கூடாதுன்னா தெரியாதது போலவே இருக்கிறது ரொம்ப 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 புத்திசாலித்தனம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பயிற்சி மற்றவங்களுக்காக செஞ்சோம், ஆனால் இப்போ நமக்கே பயிற்சி தேவைப்படுது. ஸோ நாம் பயிற்சியில் இருந்து நாம் அதனுடைய பலனை அடைஞ்சாதான் மற்றவங்களுக்கு அதை வெளிப்படுத்த முடியும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், பொறுமையாக நிதானமாக இருக்கணும். எந்த விதமான பயிற்சி நான் செய்கிறேன்றதை யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. நீங்கள் என்னென்னா ஆரத்தி எடுக்கிறீங்க, சச்சரிதம் பண்ணுறீங்க, மெடிடேஷன், ஆமாம் குடும்பத்துக்காக பண்ணுறேன் அவ்வளோதான். இல்லைங்க நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறதோ பொண்டாட்டி புருஷன்கிட்ட சொல்கிறதும் வேணாம்.
நாலு மணிக்கு எழுந்திரிச்சா நல்லது, நான் சாமி கும்பிட போகிறேன் நம்ம குடும்பத்துக்காக. சும்மா ஒரு வார்த்தையில் பதில் சொல்லிடுங்க, ஒரே வார்த்தை போதும். எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை வந்து ஏதாவது கிண்டலும் கேலியும் பண்ணுவாங்க. அது நமக்கு தேவையா சொல்லுங்கள்? அதனால் எந்த லாபமும் இல்லை, ஆனால் நஷ்டம்தான். அது உங்கள் மனசை பாதிக்க கூடாதுன்ற அக்கறையில் தான் நான் வந்து இதை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறேன். சரியா? ஸோ இதுதான். இப்போது இந்த மூ இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் அந்த ஒன்பது கட்டளைகளையும் நீங்கள் மீறணும். இப்போது இன்னைக்கு ஒரு காமன் டிபி, இந்த பயிற்சிக்கு ஒரு பெயர் வைக்க போகிறோம். பயிற்சிக்கு ஒரு பெயர். ஏன்னா ஒரு ஒரு செயல் திட்டத்துக்கும் ஒவ்வொரு பெயர் வைக்கும்போது அந்த பெயரால் எத்தனை பேர் பலனடைஞ்சாங்க அப்படின்ற ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், அந்த ரெக்கார்டை இன்னும் பல பேரோட வாழ்க்கைக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் உண்டான வழிகள் தான். சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயமும் நம்ம செய்ய போகிறோம். உங்களுடைய சொந்த வாய்ஸை யூடியூப்ல உங்கள் பர்மிஷனோட நம்ம போட போகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் அது இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனால் வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடாது. வாட்ஸ்அப்பில் அனுப்புனா அது எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது, நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் டெலிகிராம் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. டெலிகிராம், டிஇஎல்இ ஜிஆர்ஏஎம் அப்படின்னு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அது வாட்ஸ்அப் போல தான் இருக்கும். ஓகேங்களா? அதில் அன்பேசாய் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. பின்னாடி எந்த விதமான சினிமா மியூசிக்கோ வேறு எந்த விதமான சத்தமோ இல்லாமல் ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் அனுப்புங்க. அந்த ஆடியோ நான் ஃபுல்லாக கேட்டு அதை பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் பப்ளிஷ் பண்ணுவேன். ஏன்னா சில நேரத்தில் நீங்கள் ரொம்ப தனிப்பட்ட முறையில் ஏதாவது பேசியிருந்தீங்கன்னா அது வெளியில் இருக்கிறவங்க தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குடும்ப விஷயம் நமக்குள்ளே தான் தெரியணுமே தவிர மூணாவதாக எந்த மனுஷனுக்கும் தெரிவிக்கக்கூடாது. அதனால் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் அது வந்து பப்ளிஷ் பண்ணுவேன். ரெண்டாவது, உங்களுடைய சம்மதத்தின் அடிப்படையில் தான் பப்ளிஷ் பண்ணுவேன். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பேர் எனக்கு தெரியட்டும், ஆனால் ஆடியோவில் கொடுக்கும்போது உங்கள் பெயர் உங்கள் ஊர் எதையுமே சொல்ல வேண்டாம். அதை மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா ஒருவேளை அந்த வாய்ஸ் வந்து உங்கள் உங்கள் பேர் வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, உங்கள் சொந்தத்திலே யாராவது பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க உங்களை வந்து வேற மாதிரி எஸ்டிமேட் பண்ணக்கூடாது கூடாது. அதனால வந்து உங்கள் பெயர் இல்லாமல், ஓகேங்களா, பெயர் இல்லாமல் சாய்ராம் அப்படின்னு சொல்லியே ஆடியோ கொடுங்க. இப்போ நான் கொடுக்குறேன் இல்லையா, சாய்ராம் என் உயிரின் உயிரானவர்களே அப்படி சொல்கிறேன் இல்லையா, அதே போல் சாய்ராம் என் அன்பான உறவுக்கு என்னமோ சம்திங். ஆனால் உங்கள் பெயர் உங்கள் ஊர் எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு எந்த சேனல் நான் வந்து ஒதுக்குறேன்னு தெரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு நான் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல உங்களோட வாய்ஸை நான் கொடுக்குறேன். ஏன்னா சாய் குடில் வந்து ஒன்லி பிரார்த்தனைக்காக போகுது. சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்லேயோ இல்லை சாய் குரல்லையோ ஏதாவது ஒரு சேனலில் நான் வந்து ரெகுலராக நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருங்க, அப்போ தான் அடுத்த நாள் வந்து அதை என்னால் பப்ளிஷ் பண்ண முடியும். இது என்னன்னா உங்களுடைய குரல் இங்கே ஓங்கணும், அதுதான் என்னுடைய ஆசையே. எனக்கு என்னோட வெற்றியை தாண்டி நீங்கள் என்னைக்கு முழு மனதோட வெற்றி அடைகிறீங்களோ அப்பதான் எனக்கு சந்தோஷம். சரியா? அப்பதான் என்னுடைய வேலையை நான் சரியா செஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு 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 சந்தோஷம் எனக்கு வரும். அதாவது ஸ்டூடெண்ட்டு பாஸ் ஆகிட்டா, நல்ல மார்க் வாங்கிட்டா ஒரு டீச்சருக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குமோ அந்த சந்தோஷம் எனக்கு இருக்கும். நம்ம பாஸ் ஆனால் கூட மேட்ரு கிடையாது, நம்மளால் மற்றவங்க பாஸ் ஆகிருக்காங்க அப்படின்னும் போது ஓகே, கடவுள் வந்து சரி உன்னை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது சரிப்பா, நீ கரெக்டாக பண்ணியிருக்கன்னு உங்கள் ரிசல்ட் மூலமாக கடவுள் எனக்கு நம்ம எடுத்த பணி கரெக்டாக இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு ஆசை, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக நான் டீச்சரா அப்படிலாம் கிடையாது, நானும் ஸ்டூடெண்ட்டு தான். பட் என்னன்னா உங்கள் உங்க உங்கள் ஒரு கிளாஸ் அப்படின்னா லீடர் இருப்பாங்க இல்லையா, அந்த லீடர் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த லீடருக்கு வந்து ஒன்று பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட்டையும் லீடர் ஆக்குவாங்க, இல்லை அடிக்கடி ஓபி அடிக்கிற ஸ்டூடெண்ட்டை லீடர் ஆக்குவாங்க, இல்லை அடிக்கடி பிரில்லியன்ட் இல்லாத ஸ்டூடெண்ட்டுக்கு லீடர் ஆக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கஷ்டம் உனக்கு தெரியணும்னு. நான் எந்த வகையில் இருக்கேன்னா பிரில்லியன்ட் இல்லாத என்ன லீடராக சாயப்பா கொடுத்துருக்கார், அதுதான் அதுதான் நான் இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறேன். அதனால் செய்ய வேண்டிய பணிகளை நம்ம சீரும் சிறப்புமாக செய்யணும். அதே போல் இன்னொரு விஷயமா சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த மூன்று விஷயத்தை மட்டும் உங்கள் வாழ்நாட்களில் என்றைக்குமே நிறுத்தவே நிறுத்தாதீங்க. ஒன்று, தினமும் ஆரத்தி எடுக்கணும். தினமும் பத்து மணி அன்பே சாய் அப்படின்னா தினமும் பத்து மணிக்கு பிரார்த்தனை சேனல் பப்ளிஷ் ஆகிடும்பா. நான் ஷெடியூல் போட்டு வச்சுருக்கேன். நான் சாய் குடிலில் தான் வரும். அதனால் இந்த சாய் குடில் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும், ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. யூடியூபர் மாதிரி பேசுகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கே நடக்கிற ஒரு பிரார்த்தனை அப்படின்னா அது எல்லா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேருக்காவது அந்த வீடியோ வந்து போய் சேர்ந்து அந்த ஆயிரம் பேராவது பிரார்த்தனை செய்யணும். அதுதான் மேக்சிமம் டார்கெட் பொறுத்த வரைக்கும். என்னங்க இதெல்லாம் பிஸ்னஸாக டார்கெட்டா? எஸ், இதுவும் ஒரு வகையில் ஒரு ஒரு பிஸ்னஸ் தான் இது. ஏன்னா அடுத்தவங்க நம்மளை நம்பி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு ஆயிரம் பேராவது அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து பிரார்த்தனை செய்யணும். அந்த வியூஸ் பாருங்க, ஆயிரம் வியூஸ் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நாம டார்கெட்டை ரீச் பண்ணிட்டோம்னு அர்த்தம். இது எல்லாமே எல்லாருடைய கையில் இருக்குது. ஒரு தேரை இழுக்கணும்னா ஒருத்தவரால் மட்டும் முடியாது, ஊரே சேர்ந்து இழுக்கிறது தான் தேர். அதே போல தான் ஊரே சேர்ந்து பார்க்க வைக்கிறது தான் நம்ம கையில் இருக்குது. அதனால் இந்த பிரார்த்தனை சேனலை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க. தினமும் பத்து மணிக்கு நீங்கள் ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணுங்க. உங்கள் குடும்பம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார்லாம் இருக்காங்க இல்லையா, அதில் இந்த பிரார்த்தனையை கொடுங்க. நீங்கள் பிரார்த்தனை கண்டக்ட் பண்ணுற மாதிரி சொல்லுங்கள். எல்லாமே அந்த சேனலை பார்க்கட்டும். பத்து மணிக்கு சாய்ப்பா முன்னாடி உட்காரட்டும், பிரார்த்தனை செய்வோம். இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பிரார்த்தனைகள் மூலமாக தீர்த்து வைக்கும்போது கடவுள் நம்ம மனசில் எவ்வளவு ஆழமாக இடம் பிடிப்பார் தெரியுமா? முதல்ல அவர் நம்ம மனசில் இடம் பிடிக்கணுங்க. தான். அடுத்தது தினமும் சச்சரித்திரம். இந்த மூணு விஷயத்தையும் தினமும் செய்யணும். ஆரத்தி எடுக்கிறதும், பிரார்த்தனை செய்வதும், சச்சரித்திரம் படிப்பதும். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னு. உங்களுக்கே தெரியும், உங்கள் ஃபோனில் அதிகபட்சம் எத்தனை பேருக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதனால் அன்பே சாய் குடும்பத்துக்கு நீங்கள் எல்லாருமே தூண்கள், அதை மறக்காதீங்க. ஏன்னா இந்த தூண்கள் தான் மற்றவங்களுடைய பாரத்தை தாங்க போகிறீங்க நீங்கள் எல்லாருமே. இப்போ நான் ஒரு தூண், இப்போ நீங்கள் ஒரு தூண். இது மாதிரி நிறைய சந்தோஷ் இங்கே கிரியேட் ஆகணும், நிறைய தூண்கள் இங்கே பெருகணும். அடுத்தவங்க கஷ்டத்தை நம்ம வார்த்தைகள் மூலமாக தீர்க்கும்போது நம்ம மனசில் ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான நிம்மதி. அந்த சந்தோஷமும் நிம்மதியும் நம்மளை என்ன தெரியுமா பண்ண வைக்கும்? இன்னும் நூறு வருஷத்தை தாண்டி வாழ வைக்கும். நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கண்ணுக்குள்ளே கொண்டு வரும், நம்ம மனசுக்குள்ளே புகுத்தும். இது அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா நீங்கள் அன்பேசாய் குடும்பத்துக்கு என்னவா இருக்கணும்? தூண்களாக இருக்கணும். இதெல்லாம் செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெளிச்சத்தை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சாயப்பா உங்கள் கண்களுக்கு முன்னாடி வந்து நிறுத்தணும்னு பிரார்த்தனை பண்ணி இதை எல்லாத்தையும் செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் சகல சந்தோஷமும் ஆரோக்கியமும் வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், anbesai sairam.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.